கடைசி ஒரு மாசமா என்கிட்ட கால் பேசும்போது ஏன் தனியா சோகமா இருக்குன்னு கேட்டா ஒண்ணு இல்லடான்னு முதல்ல மறைச்சா. என்னன்னு என்கிட்ட சொல்லு அப்படின்னு, இல்லடா நான் நிம்மதியா இல்ல, நான் சந்தோஷமா இல்ல, என்ன விஷயம் அப்படின்னு கேட்டதுக்கு, ஒழுங்கா இங்க சாப்பாடு கூட போட மாட்டேங்கிறாங்கடா, சாப்பிட்டாலும் ரொம்ப அசிங்கமா பேசுறாங்க, ஏன் இப்படி தின்னுட்டே இருக்க, சாப்பாடே பார்த்தது இல்லையாங்கிற அளவுக்கு ரொம்ப கேவலமா பேசுறாங்கடா. எங்க அப்பா ஒரு நாள்ல அவளை அப்படி பண்ணதில்லை, எங்க குடும்பத்துல அவளை ஒரு நாள் அழுக வச்சது இல்லை. சம்மந்தமே இல்லாம அவ ஏதோ வந்து ட்ரெஸ் வாங்கிட்டு வந்திருக்கா. மாப்பிள்ளை வந்து அப்பதான் முதல் முதல் வந்து ட்ரெஸ் வாங்கி கொடுத்துருக்காரு. இது ஒரு செட்டோ ரெண்டு செட்டோ வாங்கி கொடுத்துருக்காரு. அவ வேண்டாம் தான் சொல்லியிருக்கா, அவரு வாங்கி கொடுத்துருக்காரு. ஏதோ சந்தோஷமா போய் வாங்கிட்டு வந்துட்டாங்க. வீட்டுக்கு வந்தோடனே யாரை கேட்டு ட்ரெஸ் எடுத்த நீ, உனக்கு என்ன நிறைய ஆடம்பரமா இருக்கணும்னு ஆசையா, ஏன் வேண்டான்னு சொல்றதுக்கு உனக்கு என்ன, எடுத்து கொடுத்தா எடுத்துக்குவியா நீ அப்படின்னு வந்து சம்பந்தமே இல்லாம ஆரம்பிச்சு, மாமா நான் வேண்டாம் தான் சொன்னேன், உங்க பையன் தான் எடுத்து வந்தாரு, அன்பை எடுத்து வந்தாரு, நான் வேணான்னு சொல்ல முடியல, நான் அதனாலதான் எடுத்துக்கிட்டேன் அப்படின்னு சொன்னதுக்கு அங்க ஆரம்பிச்சு சம்பந்தமே இல்லாம என்னென்னமோ பேசினாருன்னு சொன்னான். என்கிட்ட தெளிவா சொல்ல, தம்பி கஷ்டப்படுவான்னு நினைச்சாலா என்னன்னு தெரியல, என்கிட்ட மோஸ்டா எதையும் சொல்ல மாட்டான். நானா பார்த்து கண்டுபிடிச்சு நானா கேட்பேன். அவ அப்படி சொன்னா.